விநாயகனே வினை தீர்ப்பவனே. ஆமாங்க, இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு சூப்பர் ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, காந்தாரி மிளகா, கற்பூரவள்ளி, கருந்துளசி, மின்ட்டு துளசி. மின்ட்டு துளசினா என்ன? மென்தால் வாசனை வர மின்ட்டு துளசி. இது நாலும் சேர்த்து just for two hundred rupees கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம website W W dot garden pro dot co dot இன்லையும் வாங்கலாம், இல்லாட்டி நேராக வந்து வாங்கலாம். வோல்டாஸ் காலனி, செகண்ட் ஸ்ட்ரீட், நங்கநல்லூர்ல இருக்கு. We are trusted online plant sellers. நீங்கள் நேராக வந்து வாங்கலாம். நம்ம நர்சரி இங்கே தான் இருக்கு. நீங்கள் நேராக வந்து வாங்கலாம். மிச்சம் மாதிரி நர்சரி இல்லாமலாம் நாங்கள் பண்ணல. We have a own nursery at Nanganallur, Chennai. So we are trusted online plant sellers in Chennai. நீங்கள் நேராக வந்து வாங்குங்க, இல்லாட்டி ஆர்டர் பண்ணுங்க. நம்ம வெப்சைட்டில் W W dot garden pro dot co dot in நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். உங்கள் பிளான்ஸு சில டைம் டிலே ஆகும். டியூ டு லீவ் நிறைய இருக்கிறதுனால எல்லாருக்கும் வந்து டிஸ்பேச் பண்ண முடியாது. வித்தின் சென்னைனா கூட ஒரு நாள் போயிடும். மிச்சவங்களுக்குலாம் ஒன் டே ஆகுது, டூ டேஸ் ஆகுது. அதனால நாங்கள் அதை பார்த்து தான் நாங்கள், ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு நீங்கள் வந்து போன வெ- வெள்ளிக்கிழமை ஆர்டர் போட்டிருந்தீங்கன்னா, அது நாங்கள் சாட்டர்டே டிஸ்பேச் பண்ண மாட்டோம். மண்டேக்கு மேலே தான் டிஸ்பேச் பண்ணுவோம். இப்போ மண்டே டிஸ்பேச் பண்ணாலும் உங்களுக்கு வந்து வராது. வெனஸ்டே வந்து லீவுன்றதுனால வராது. ஸோ அந்த மாதிரி ஆர்டர்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து தேர்ஸ்டே தான் டிஸ்பேச் பண்ணுவோம். சனிக்கிழமைக்குள்ள உங்கள் கைக்கு வந்து சேரும். So we are the trusted online plant sellers in Chennai.